அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான சன்னா மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிளாக் சன்னா வந்து வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் சன்னா மசாலா பிளாக் சன்னா எடுத்து ஊற வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து விசிலில் போட்டுக்க போகிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதில் உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க சிம்மில் வச்சதை. பிளாக் சன்னா வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை வீக்லி டூ டைம்ஸாவது நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வாங்க மசாலா என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மூணு முந்திரி எடுத்திருக்கோம், அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், மூணு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை. இதை வந்து நம்ம மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்ரெடி இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ குக்கர் வச்சு தாளித்து விட்டுடலாம். கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு ஒன்று. இதை நம்ம வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் போடணும். அப்புறமா ஆனியன் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க மூணு மீடியம் சைஸ் ஆனியனை நம்ம இப்போ அதில் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பொறுமையாக தான் செய்யணும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு செய்யும் போது தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. அதுவுமே நல்லா வதங்கணும். அப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கும் போது உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கிறோம், ஒரு டீஸ்பூன் அளவு. உப்பு போட்டு நெய் போட்டுக்கிட்டோம். நல்லா வதக்கி கொடுத்துருங்க ஃபுல்லாக. அப்புறம் இந்த பிளாக் ஷன்னால ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். குழந்தைங்களுக்குலாம் கூட தாராளமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். எடுத்து வச்சிருந்த மசாலாவை கிரைண்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு ஃபார்மில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் நம்ம இப்போ. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டுடலாம். வாங்க என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ப்ராப்ளம் இல்லை. அதான் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி கொடுக்கணும், நல்லா வதக்கணும் அதை. அப்புறம் ஆல்ரெடி வேக வச்சுருந்தோம்ல அந்த சன்னா மசாலாக்காக தண்ணி, அந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. இது இதில் தான் அதிகப்படியான சத்து இருக்குது. ஏன்னா இதில் வந்து அயன், கால்சியம், ஃபைபர் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, அப்புறம் சத்தே இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து கொஞ்சம் போல் சன்னா எடுத்து வச்சுட்டு, பிளாக் சன்னா எடுத்து வச்சுட்டு பாக்கி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ஊற்றிடலாம். அதோட நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் ஃபார்மில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் கழுவி ஊற்றிடுங்க மிக்சிலேருந்து. எடுத்து வைக்க வேணாம். அப்புறம் தண்ணி கழுவி ஊற்றிடுங்க. அதில் ஃபுல்லாக கிளறி கொடுத்துருங்க. உங்கள்கிட்ட கறி லீவ்ஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, மல்லிக்கீரை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் போடல எதுவுமே. இப்போ ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இந்த கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதையும் அந்த குக்கர்லேயே போட்டு விட்டுக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க ஃபுல்லாக போட்டுட்டு. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜி அவங்களுக்கு. அப்புறம் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் வைக்கும். இப்போ நம்ம இதை விசில் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஹை லெவலில் ஃபைபர் இருக்கிறதுனால
உங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஹை லெவலில் நியூட்ரிஷன் இருக்கிறதுனால போன் ஹெல்த்துக்குனா ரொம்ப நல்லது.
அப்புறம் மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணும், எனர்ஜி லெவலை இம்ப்ரூவ் பண்ணும். வெயிட் லாஸில் உள்ளவங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ விசில் விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை.
அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இது வந்து நம்ம வந்து பூரிக்கு வந்து இப்போ எடுத்துக்கிறோம். பூரி, சப்பாத்தி, ப்ளைன் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சன்னா மசாலா கிரேவி. இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.